வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் சிம்ம ராசிக்கு அஷ்டமத்தில் ராகுவும் ராசிக்கே கேதுவும் வர்றாங்க. அதனால் உங்களுடைய சுய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் அனுகூலம் எதிர்பார்க்க முடியாது. சிலர் கெட்ட பெயரும் எடுக்க வாய்ப்புகள் உள்ளது. கவனம் தேவை. பொருளாதாரம் ஓரளவுக்கு அமையும், பெரிய அளவுலலாம் எதிர்பார்க்க முடியாது. கொடுக்கல் வாங்கல்லாம் சுமூகமாக அமையாது. பணப்பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். தொழில், வீடு, வாகனம் சம்பந்தமாக பெரிய அளவில் கடன்லாம் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். பண வரவு தாராளமாக இருக்கிறப்போ அதுக்கு தகுந்த வீண் செலவுகளும் அதை தொடர்ந்தே வந்துக்கிட்டு இருக்கும், தவிர்க்க இயலாது. சிலர் சுப செலவுகளும் செய்ய வேண்டிய நல்வாய்ப்புகளும் அமையும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நகை இதெல்லாம் வாங்குறதெல்லாம் ரொம்ப போராட வேண்டியிருக்கும், சுலபமாக அமையாது. குடும்ப சூழ்நிலை அமைதியாகவும் அனுகூலமாகவும் அமையும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்காது. பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் விஸ்வரூபம் எடுத்து பெரிய பிரச்சனைகளாக உருவாகும் வாய்ப்புகள் உண்டு. தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் அவ்வளவு முன்னேற்றமாக அமைய வாய்ப்பில்லை. பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறவங்களுக்கு அதனால் சில பிரச்சனைகளும் பிரிவினைகளையும் சந்திக்க நேரிடும். தொழில் விஷயத்தில் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய காலம் இது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல, ஒப்பந்தம் கையெழுத்து போடுறதுலலாம் கவனமாக இருக்கணும். அதனால் பிரச்சனைகள், பாதிப்புகள்லாம் வர வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகம் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உத்தியோகம் சுமாராக இருக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் எதிர்பார்க்க இயலாது. மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு இருந்தாலும் சக தொழிலாளிகள் ஆதரவு இல்லாமல் எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி சூழல்லாம் உருவாகும். அதனால் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய நேரம். வீடு மனை வாங்கிறதோ விற்கிறதோ அவ்வளோ சிறப்பாக அமையாது. அப்படியே அமைஞ்சாலும் அதில் சில பிரச்சனைகள்லாம் தலை தூக்க வாய்ப்புள்ளது. ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் இந்த துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய அனுகூலம்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஏதோ அப்படியே ஓட்டிக்கலாம், இந்த காலகட்டத்துக்கு அப்படியே ஓட்டிக்கலாம், அவ்வளோதான். பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்படாது. வாகன பராமரிப்பு செலவுலாம் கூடும், கட்டுக்குள் அடங்காமல் போகும். வாகனத்தை இயக்கிறதுல கூடுதல் கவனம் தேவை. இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனங்கள் வாங்க விற்க எது முயற்சி பண்ணாலும் அவ்வளோ அனுகூலமாக அமையாது. முடிஞ்ச வரலும் தவிர்த்துற பாருங்க. உடல் நிலையில் புது புது பிரச்சனையெல்லாம் வந்து பயமுறுத்தும். மருத்துவ செலவுகள் கூடும், மருந்து மாத்திரை செலவு இதெல்லாம் கூடும். பிளட் ப்ரெஷர் இருக்கவங்க, சுவாச கோளாறு உள்ளவங்க, இதய நோயாளிகள் இவங்கெல்லாம் கூடுதல் கவனத்தோட உடல்நிலையை பார்த்துக்க வேண்டிய காலகட்டம் இது. கூடுதல் கவனமாக இருங்கள். மருத்துவ சம்பந்தமாக வீண் செலவுகளும் வீண் அலைச்சல்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரயாணங்களால் அனுகூலம் ஏற்பட வாய்ப்பில்லை. அதனால் வீண் செலவுகளும் சிலருக்கு பயணங்களினால் சில பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். எடுக்கின்ற முயற்சிகள் தடை தாமதங்கள் ஏற்படும். கல்வி எதிர்பார்க்கிற அளவுக்கு முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பில்லை. பள்ளி கல்லூரிகளில் மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாடு சென்று படிக்கவோ தொழில் செய்யவோ முயற்சி செய்கிறவங்களுக்கு ரொம்ப போராடி அதில் ஜெயிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். சாதாரணமாக அமையாது. கோர்ட்டு கேஸு சண்டை சச்சரவெல்லாம் வந்து முடிவுக்கு வராது, இழுத்துக்கிட்டே இருக்கும். வெளி பிரச்சனையெல்லாம் தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. காவல்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் எதுலேயும் ஈடுபடாமல் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. இல்லைன்னா அதனால் பிரச்சனைகளையும் பண விரயங்களும் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் சொந்தங்கள் உதவியால் பண வரவும் அனுகூலமான விஷயங்களும் நடைபெறும். தாய் தந்தை உடல்நிலையில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் அவங்களுக்கு மருத்துவ செலவுகள்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சிம்மராசிக்கான பரிகாரம் அப்படின்னா அரச மரத்து விநாயகரை சூரிய உதயத்திலும் அல்லது யமகண்ட நேரத்திலோ வழிபட்டு தீபமேற்றி வலம் வர சிறப்பாகும். மேலும் சனிக்கிழமைகளில் அன்னதானம் செய்வது வாழ்க்கையை சிறப்புற செய்யும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.